நானும் இதை கையை விட்டு இறக்கி அதுக்குள்ளே படுக்க வைக்கலான்னு பார்க்குறேன். அது கையை விட்டு இறங்க மாட்டேங்குது. அந்த குட்டி கைக்குள்ளே இருக்கப்போ தூங்குதா, ஆனால் கையை விட்டு இறங்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்களேன், இறக்க முயற்சி பண்ணுறேன், இறங்க மாட்டேங்கிறாங்க. நல்லா விரல பிடிச்சிட்டு இருக்காங்க ஸ்ட்ராங்காக. இறங்க விரல நல்லா பிடிச்சிட்டு இருக்காங்க. ப்ரௌனி போ, அப்படி இறங்கு ப்ரௌனி, ப்ரௌனி இறங்கு ஒரு நிமிஷம். இருங்களேன், கையை விட்டு இறக்கணும்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மறுபடியும் கைக்குள்ளனா படுத்துக்கிறாங்க நல்லா.
முன்னாடி விட இப்போ பரவாயில்ல. அந்த உசுரல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் உடம்பு அந்த நடுக்க மாதிரி லைட்டாக இருக்குது. ஒரு நாள் தூங்கிருந்துச்சா நல்லா ஆகிடும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் தேன் தண்ணி குடிக்கிறாங்க. முன்னாடி விட கொஞ்சம் எந்திரிச்சு இடத்த சுற்றி பார்க்குறாங்க. இடம் விட்டு இடம் மாற ட்ரை பண்ணுறாங்க. பார்க்கலாம், முன்னாடி விட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. என்னால் முடிஞ்ச முயற்சி பண்ணுறேன்.